Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி பாசிப்பருப்பு உளுந்தம் பருப்பு வச்சு ஒரு போண்டா எப்படி செய்யணும் பார்க்குறோம். இரநூறு கிராம் பாசிப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ரெண்டையும் ஒன் ஹவர் தண்ணியில் ஊற வச்சு கழுகிட்டு தண்ணியே இல்லாமல் வடிச்சிட்டு நாலு வரமிளகாய், ஜீரகம், உப்பு போட்டு குறை குறைன்னு இப்படி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பில் எண்ணெயை ஊற்றி எண்ணெயை காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிச்சு. சின்ன சின்னதாக போண்டா, பாசிப்பருப்பு போண்டா எண்ணெயில் போட்டு நல்லா ஒரு முறைன்னு வந்துடுச்சு. கோல்டன் ப்ரௌன் கலரில் உடனே எடுத்துடணும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விடணும் மீடியம் ஃப்ளேமில். நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியான பாசிப்பருப்பு போண்டா ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.